Hi friends, welcome to Kitchen Climate. நான் புதுசாக ஒரு தோசைக்கல் வாங்கியிருந்தேன். அந்த தோசைக்கல்லை பழக்கிறத யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக வீடியோவாக எடுத்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு இரும்பு தோசைக்கல்லில் வடித்த கஞ்சியை ஒரு தொடர்ந்து ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் ஊற்றி வைக்கணும். அந்த மாதிரி கஞ்சியை ஊற்றி வைக்கும்போது அந்த இரும்பு கல்லில் இருக்கிற துருவெல்லாம் மெல்ல மெல்ல வெளியில் வந்துடும். ஸோ துரு வெளியில் நல்லா க்ளீனாக எடுத்ததுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம கல்லை பழக்க போகிறோம். அதுக்கு தோசை கல்லில் நல்லா கால் டம்ளர் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு ஒரு வெங்காயத்தை எடுத்து நல்லா படர தேய்ச்சி முன்னாடி பின்னாடி எல்லாம் வச்சு ஊற வச்சுருங்க. அடுத்தது மூணாவது ப்ராசஸ் பார்த்திங்கன்னா, ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை இந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு இதை நல்லா வணக்கி எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு தடவை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா தோசை வந்து சுடுற அளவுக்கு கல் ரெடி ஆகிடும். இப்போ மாவு எடுத்து தோசை வந்து கல் முழுக்க ஊற்றி நீங்கள் எடுக்கணும்.
ஆயிரும்.
ஒன்று ரெண்டு குட்டி குட்டி துரு இருந்தாலும் இந்த மாதிரி செய்யும்போது தோசையோடு அது வந்துடும். முதல் தோசை கண்டிப்பாக வரலைங்க. அடுத்தது ரெண்டு மூணு ஒரு நாலு தோசை நான் சுட்டதுக்கப்புறம் அஞ்சாவது தோசை தான் இந்த கல்லில் வந்து எனக்கு அழகாக வந்தது. ஸோ நான் வந்து கல்யாணம் ஆனதுலேருந்து யூஸ் பண்ண எல்லா இரும்பு தோசைக்கல்லுமே எங்கள் அம்மா பழக்கி எனக்கு வந்து கொடுத்துட்டு போவாங்க. நான் டக்குன்னு தோசை சுட்டுக்குவேன். இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் ஒரு தோசைக்கல் வாங்கி நானே பழக்கிறேன். ஸோ அதனால் இதை வந்து யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதான். ஒரு நாலஞ்சு தோசை சுட்டு வேஸ்ட்டானதுக்கப்புறமா அஞ்சாவதாக ஒரு தோசை நல்லா முறுமுறுன்னு முருக அழகாக வந்தது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அதுவரை கிச்சன் கிளைமேட்டோடு இணைந்திருங்கள். Thank you friends.